Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் போகிறாங்க. விஜய் நேராக போயிட்டு, இங்கே பாரு காவேரி, நான் உன்கிட்ட மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி கேட்குறேன்னு தப்பாக எல்லாம் நினச்சிக்காத. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நீ என்னதான் முடிவு எடுத்திருக்க, நாளைக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லு, கண்டிப்பாக உனக்கு நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன்னு சொல்கிறாங்க. நிஜமாவே நீங்கள் வந்து என்னுடைய முடிவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பீங்களா? என்ன கேள்வி இது? உன்னுடைய முடிவுக்கு எப்படினாலும் நான் கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக தான் இருப்பேன். ஏன்னா நீ எப்படி ஒரு முடிவும் வந்து தேவையில்லாத முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன். நல்லா தீவிரமாக யோசிச்சு தான் முடிவெடுப்பேன். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படின்னா நீங்கள் நாளைக்கு காலையிலே எந்திரிச்சு கோவிலுக்கு வரணுன்றாங்க. என்ன விஷயம் என்ன ஏது ஒன்றுமே புரியலையே. இங்கே பாரு காவேரி, எதா இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லு, எதையும் வெளிப்படையெல்லாம் சொல்ல முடியாதுங்க. நான் சொன்னதை செய்யுங்க அவ்வளோதான் சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீ சொன்னதுக்கு அப்புறம் மறுப்பு பேச்சு ஏதாவது இருக்கா? நீ சொல்கிற மாதிரி நான் வந்துடுறேன், ஓகேவா, சந்தோஷமான்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன இது, நிவின் கிட்ட இவ பேசிட்டு இருந்தா அது எனக்கு நல்லாவே காதுல விழுந்தது. உங்களுக்கே அதிர்ச்சி ஆகிற மாதிரி விஷயம்னு சொன்னா இப்போ திடீர்னு கோவிலுக்கு ரெடி ஆகுங்கன்னு சொல்றான். என்னதான் நடக்க போகுது ஒண்ணுமே புரியலையே, என்ன இது காவேரி என்ன ஏதாவது வேற மாதிரி முடிவு இது எடுப்பாளா என்ன, ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் டென்ஷன்ல இருக்காங்க. யமுனாவுக்கு இது ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கமா, நம்ம போய் எதுக்கும் யமுனாவை கேட்கலாம்னு சொல்லிட்டு விஜய் முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.